ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஸ்ரீஜாவுக்கு வந்து அப்பாவாக நடிச்சிட்ருக்காரு இல்லையா, அவர் வந்து பேசிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள் சுபத்ரா மேடம், நீங்கள் தானே வாக்கு கொடுத்தீங்க இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு. இன்னைக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் பையன் வேறு ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டான் அப்படின்னா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறது? இன்னைக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னதும் இதை கேட்டு சுபத்ரா அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படிங்க, எப்படி நடக்கும் அப்படின்னு போதும், அதான் உங்க மூத்த பையன் ராகவ் இருக்கானே, அதனால எப்படியாச்சும் உங்க மூத்த பையன் ராகவ் தான் என் பொண்ணு ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம வர்ஷினியும் ராகவுக்கும் தூக்கி வாரி போட்டுருது. ஸோ செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, வர்ஷினிக்கும் ராகவுக்கும் ஆல்ரெடி நிச்சயம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் மனசார ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு உங்க பொண்ணுக்கு எப்படி என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம சுபத்ரா வந்து கத்துறாங்க. என்ன மேடம், என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எப்படின்னா இன்னைக்கு உங்க பையன் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து வச்சிருக்கான், அதை விட இது பரவாயில்லையே மேடம், அவங்க வெறும் காதல் தானே பண்ணாங்க, ஆனா என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடு மேடம். இங்க பாருங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, வர்ஷினிக்கு வந்து 1000 மாப்பிள்ளை கிடைப்பாங்க, ஆனா என் பொண்ணுக்கு உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை தவிர்த்து வேற யாருமே கிடைக்க மாட்டாங்க மேடம். உங்ககிட்ட திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீஜாவுக்கு அப்பாவா நடிக்க வந்தவர் வந்து பெரிய நாடகமே போட்டுட்டு இருக்காரு. இதை கேட்டு சுபத்ராவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இசை சொல்ற மாதிரி உங்க பொண்ணு வந்து சரியான கேடி, அவன் நல்லவளே கிடையாது. ஒரு நல்ல பொண்ணுனா பரவாயில்ல, நல்ல வேலை இசை எங்க தம்பி கையால தாலி வாங்கிட்டா, அதுவே எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இங்க பாருங்கம்மா, இந்த ஸ்ரீஜா கழுத்துல எல்லாம் என்னால தாலி கட்ட முடியாது, இவ நல்லவளே கிடையாது அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்ஷினியோட அம்மா வந்து பாத்தியாடி பாத்தியா, எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன், கல்யாண மண்டபத்துக்கு வராத வராத, என் பொண்ணு வாழ்க்கையே வீணா போயிடும்னு. கடைசியில பாத்தியா உனக்கான வாழ்க்கையை நீ அமைச்சு கொண்டுட்ட. ஆனா இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கை வந்து கேள்விக்குறியில நிக்குதுடி. இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கூட எனக்கு தெரியல. இதெல்லாம் என்ன சம்மதி, நீங்க தான் இவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, இப்போ பாத்தீங்களா நம்பின உங்களையே கழுத்தறுத்துட்டா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இசையோட சித்தி தாம் தும்முன்னு கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்க, இப்போ என் வாழ்க்கை வந்து கெடுக்கப்பட்டிருக்கு. அதனால உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் என்னோட கழுத்துல தாலி கட்டணும். நீங்க நல்லா யோசிச்சு முடிவெடுப்பீங்கன்னு நான் நம்புறேன் அத்தை. இல்லையா சத்தியமா சொல்றேன் அத்தை, நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து அந்த இடத்துல நாடகம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சுபத்ராக்கு என்ன பண்றேன்னே புரியல. இன்னொரு பக்கம் நம்ம ராகவும் வர்ஷினியும் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் வந்து இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தயவு பண்ணி இந்த ஸ்ரீஜா கழுத்துல தான் தாலி கட்டணும்னு மட்டும் சொல்லிடாதீங்கம்மா. ஏன்னா என்ன ஆனாலும் சரி நான் வர்ஷினி கூட வாழ்ந்தே முடிச்ச மாதிரி இருக்குமா. அதனால வர்ஷினியை தவிர்த்து எனக்கு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டவும் முடியாது, இன்னொரு பொண்ணை நினைச்சு பார்க்கவும் முடியாதுமா. ப்ளீஸ்மா, முகூர்த்த நேரம் முடிய போகுது. முதல்ல வர்ஷினிக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீஜா வாழ்க்கையை பற்றி பேசலாம். ஸ்ரீஜாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நாமளே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு போதும். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசை அழுதுட்டு இருக்காங்க. பார்த்தியா வர்ஷினி, இன்னைக்கு என்னோட வாழ்க்கையை நீ பார்க்க போய் இன்னைக்கு உன் வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வர்ஷினி, பேசாம நான் தாலியை கலட்டிடட்டுமா அப்படின்னு போதும். அக்கா கொஞ்சம் அமைதியா இருக்கா, கண்டிப்பா ராகவ் என்னை விட்டு வேற யார் பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்ட மாட்டாரு. அதனால அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இரு, தாலி கலட்டுற அதுன்னு பேசிட்டு இருக்கா அப்படின்னு வர்ஷினி வந்து நம்ம இசையை வந்து திட்டுறாங்க. இந்த பக்கம் சுபத்ராக்கு என்ன சொல்றேன்னே புரியல, அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சமதி, இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு விடை கிடைக்கும் வரைக்கும் நான் இந்த மண்டபத்தை விட்டு போக மாட்டேன். இல்லையா உங்க பையன் விஷால போலீஸ்ல புடிச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கும். என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கான்னு கண்டிப்பா நான் கேஸ் கொடுத்தே ஆகுவா அப்படின்னு நம்ம ஸ்ரீஜா அப்பா வந்து அந்த இடத்துல கத்திட்டு இருக்காரு. உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் சுபத்ரா வந்து இங்கே பாருங்க சம்மந்தி, உங்கள் மனநிலை ஸ்ரீஜாவோட வாழ்க்கை எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் இப்போ நடந்தது ஒரு தெரியாமல் நடந்த விஷயம். ஆனால் தெரிஞ்சே உயிருக்கு உயிராக காதலிக்கிறவங்கள பிரிக்க சொல்கிறீங்களா? இங்கே பாருங்க, ராகவ் சொன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து ஸ்ரீஜாவுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு போதும். இந்த பக்கம் இங்கே பாருங்க சம்மந்தி, சாதாரணமாக இந்த கல்யாணம் தடைப்பட்டிருந்தா பரவாயில்லை. ஆனால் இப்போ என் பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கா. இப்படிப்பட்ட பொண்ணை யாரு சம்மந்தி கல்யாணம் பண்ணிப்பா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு போதும் சுபத்ராவால எதுவும் பேச முடியல. இல்ல சம்மந்தி, என்னால என் பையன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது அப்படின்னு போதும். ஓஹோ அப்படியா, இதுக்கப்புறமும் நான் எதுக்குப்பா உயிரோட இருக்கணும்? இனி யார் என்ன கல்யாணம் பண்ணிப்பா? நான் இல்லாம போனா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னுட்டு ஸ்ரீஜா என்ன பண்றாங்கன்னா நேரா ஓடி போறாங்க. பின்னாடியே ஸ்ரீஜா பின்னாடி எல்லாருமே ஓடி போறாங்க. பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து மொட்டை மாடியில ஏறி நின்றுட்டு இருக்காங்க.
இதை பார்த்த எல்லாருமே செம அதிர்ச்சியாகி ஸ்ரீஜா அவசரப்படாதம்மா, முதல்ல கீழே இறங்கு அப்படின்னதும் இந்த பக்கம் விஷாலும் கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு ஸ்ரீஜா, அவசரப்பட்டு தப்பான முடிவெடுக்காத, முதல்ல கீழே இறங்கு. பாத்தியா விஷால், நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிச்சேன், நீ ஏன் கிடைக்கலைங்கிறப்போ நான் உயிரோட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நான் இல்லாமலே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து கீழே குதிக்கலான்னு எடுக்கிறாங்க. இங்க பாருமா ஸ்ரீஜா, நீ இல்லாம போறதால எல்லாம் சரியாயிடுமா. இங்க பாருங்க இதுக்கப்புறமும் யார் என்ன கல்யாணம் பண்ணிப்பா, எனக்கு இன்னொரு மாப்பிள்ளை இருந்தா நான் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண போறேன், அதை விட நான் இல்லாமல் போகிறதே மேலத்தை, நான் போகிறேன், என்னை யாரும் தடுக்க வேணாம் அப்படின்னுட்டு உடனே ஸ்ரீஜா வந்து தவறான முடிவெடுக்கலான்னு போகும்போது இந்த பக்கம் பார்த்தோன்னா சுபத்ரா வந்து இப்போ என்ன உனக்கு கல்யாணம் நடக்கணும், சரி உங்கள் அப்பா சொன்ன மாதிரி ராகவே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், தயவு பண்ணி இப்படி தப்பான முடிவு எடுக்காம முதல்ல கீழே இறங்கு அப்படின்னு சொன்னதும் இது கேட்ட ராகவ் வர்ஷினி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா என்னம்மா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம ராகவ் சத்தம் போட்டதும் ராகவ் தயவு பண்ணி அம்மா பேச்சு கேளுப்பா, ஒரு உயிர் முக்கியப்பா, இப்போ அவ ஒரு உயிரா இல்ல ரெண்டு உயிரா இருக்கா, அப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்ய விரும்பலப்பா அப்படின்னு போது இந்த பக்கம் ஸ்ரீஜா வந்து அத்தை நீங்க தான் சொல்றீங்களே தவிர ராகவ் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதா பாருங்க, என்ன ஆனாலும் சரி அத்தை, இப்போ என்ன காப்பாத்திட்டு உங்க பையன் தாலி கட்ட மாட்டேன்னு பேச்சு மாறுவாரு, அதனால நான் போயிடுறேன், என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து குதிக்கலான்னு எடுக்கும்போது உடனே பார்த்தோம்னா விஷால் வந்து ஸ்ரீஜா கையை பிடிச்சி கீழே இறக்கி விடுறாங்க. ஏய் பைத்தியமா ஸ்ரீஜா, எதுக்காக இப்படி பண்ற, இதுக்கப்புறமும் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் போயிடுறேன் விஷால், என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சுபத்ரா வந்து வேற வழி தெரியல. உடனே ராகவ் கையை பிடிச்சி இங்க பாரு ராகவ், உன் தம்பி இவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டான், இருந்தாலும் எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல, இங்க பாரு இந்த அம்மா பேச்சை மீறிடாதப்பா, தயவு பண்ணி நீ ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு போதும் இதை கேட்ட ராகவுக்கும் வர்ஷினிக்கும் பெரிய ஒரு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ வந்து முடிச்சிடுது.